இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்னும் ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கிறது. ஏற்கனவே மிகவும் சிறப்பாக செயல்படுகிறத பார்க்குறோம். அதுவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பல நாடுகள் சேர்ந்து எப்படி பேசுகிறார், அந்த மீடியா அட்ரஸ் பண்ணுற விதமும் சரி, டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அவர் எப்படி மெயின்டைன் பண்ணுறான்றது ஒரு பயங்கர பாராட்டுகள், உலகளாவிய பாராட்டுகள் வரதை பார்க்குறோம். கட்டாரில் எட்டு முன்னாள் இந்திய கடற்படை சேர்ந்த வீரர்கள் வந்து கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதை பார்த்தோம். நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அதில் ஈடுபட்டு அவருடைய அந்த இருக்கக்கூடிய துறையோட சம் சம்மந்தப்பட்டு பேசி என்ன பண்ணாங்க, அந்த மரண தண்டனை வந்து சிறை தண்டனையாக குறைச்சதை பார்த்தோம். மீண்டும் இந்த டிப்ளமாட்டிக் இந்த வெளியுறவுத்துறை மூலமாக பேசியது அந்த டிப்ளமாட்டிக் ரிலேஷன்ஷிப் அது மூலமாக என்ன அங்கே விட்டது, இப்போ அந்த எட்டு பேரும் விடுதலை செய்யப்பட்டதாக கத்தார் அரசு அறிவித்துள்ளது. அவங்க உளவு பார்க்க வந்ததாக அவங்க மேலே இருந்த குற்றச்சாட்டு அது, அதை எதிர்கொண்டு அதை ரொம்ப வெற்றிகரமாக நம்மளுடைய வெளியுறவுத்துறை வந்து கையாண்டு இப்போ அவங்களை வந்து விடுவிக்கப்பட்டு விட்டார்கள் கத்தார் அரசால். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில் நான் மூன்று கோணங்களில் பார்க்க விரும்புகிறேன். முதலாவது கோணம் என்னன்னா, இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் நமது நாட்டினுடைய மக்களுடைய உயிருக்கும் பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் தரக்கூடிய அரசாக செயல்பட்டு வருகிறது. நம்ம நாட்டு பிரஜைகள் இந்தியாவுக்குள்ள இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, கத்தாரில் இருந்தாலும் சரி, கப்பல்ல இருந்தாலும் சரி, அல்லது உக்ரைன்ல இருந்தாலும் சரி, ஆப்கானிஸ்தான் இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல ஆப்கானிஸ்தான் பா மத பிரச்சாரம் பண்ண போன பாதிரியாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டால அங்க போய் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டானா, உயிருக்கு ஆபத்தா, இந்த அரசு ஓடோடி வந்து காப்பாற்றி அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் அளிக்கும், பத்திரமாக கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த உத்தரவாதத்தை மோடி அரசாங்கம் இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் புரிய வைத்திருக்கு, தந்திருக்கிறது. இதான் நான் பார்க்கக்கூடிய முதல் கோணம். ரெண்டாவது பாருங்க, கத்தார்ல நீங்க வந்து ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அதை அனௌன்ஸ் பண்ணி முடிச்சு நீங்க அப்படியே கண் திறந்தபடி பார்க்கறதுக்குள்ள அதை முடி எக்ஸிக்யூட் பண்ணி முடிச்சிருவாங்க. கத்தாருடைய அமைப்பு அந்த மாதிரி. அப்போ அதை நிறுத்தலாம் முடியாது. எனக்கு தெரிந்து தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்ட கத்தார் போன்ற தீவிரமான முஸ்லீம் நாடுகள்ல தூக்கு தண்டனை நிறுத்தப்பட்டது இதுதான் முதல் முறையா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி செஞ்சிருக்காங்க அப்படி சொன்னோம்னா, அந்த அளவுக்கு நாம் ஒரு வலிமையான ஒரு அரசாக உலக அரங்கிலே நாம் நாம் இருக்கிறோம். மோடி பார்த்து பேசியிருக்காரு, அதுவும் பேப்பர்ல வந்திருக்கு, பார்க்கலாம். ஆக நம்முடைய நாட்டினுடைய வலிமைக்கு முன்னால் அவர்கள் அடிபணிந்திருக்கிறார்கள். We are a powerful nation.
இப்ப ஸ்ரீலங்கால வந்து பாருங்க, இப்ப பெரிய அளவுல முந்தி போல ஒரு பிரச்சனை இல்லையே. அங்குள்ள தமிழர்கள் உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்த மோடி அரசு, பாதுகாப்பு கொடுத்த மோடி அரசு. ஆகவே நம்முடைய நாட்டுடைய வலிமை உலக அரங்கிலே உணர்த்தப்பட்டிருக்கிறது. அது இந்த செய்தியை பார்க்கக்கூடிய இரண்டாவது கோணம். மூன்றாவது கோணம் என்னன்னா, அதான் முக்கியமா நான் நினைக்கிறது. இங்க உள்ள முஸ்லீம்கள்லாம் என்ன நினைக்கிறான்னா, இந்த உம்மா உம்மான்னு சொல்லுவாங்க. ஏதோ இங்க இருக்கிற முஸ்லீம் எல்லாம் வந்து காஃபிர்களை எதிர்த்து ஒரு போர் புரிந்தா, ஏதாவது நடவடிக்கை செஞ்சா அந்த கத்தாரோ சவுதி அரேபியாவங்களாம் அவங்கள கூட ஓடி வருவாங்க. ராமர் கோயில்லாம் கட்டக்கூடாதுங்க, கட்டினா என்ன ஆகும் தெரியுமா? பெட்ரோல் கிடைக்காது, கத்தார் கோச்சிக்கும், நேச்சுரல் கேஸ் கிடைக்காது. இப்படியெல்லாம் இங்க கரடி விட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கரடின்னு இப்ப தெரிஞ்சு போயாச்சு. இப்ப தெளிவாக அவங்க புரிஞ்சுக்கணும். நீங்க பிரிவினைவாதம் பேசினால் உங்களுக்கு வந்து ஏதோ கத்தாரோ இல்லது மலே மலேசியா ஒரு காலத்துக்கு கத்திருந்தா இப்ப அடங்கிட்டாங்க, துருக்கி பேசாம சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போதைக்கு கத்திட்டு இருந்த ஒரே நாடு கத்தார் மட்டும்தான். இந்த பயங்கரவாதத்துக்கு துணை போகக்கூடிய நாடாக அது மட்டும்தான் இருந்தது. பாகிஸ்தான்லாம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, செல்ஃபே எடுக்காது, ஒன்றும் இல்லை, அப்படி போயாச்சு. ஆனால் அப்படிப்பட்ட கத்தார் கூட நம்முடைய நாட்டுடைய வல்லமைக்கு முன்பு அடிபணிய ஆரம்பித்திருக்கிறது. இதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய பயங்கரவாத போக்குக்கு எந்த நாடும் உங்களுக்கு துணை நிற்காது. உங்களுக்கு நண்பன் மோடி அரசு, இங்குள்ள மக்கள். உங்களுக்கு பாதுகாப்பு இங்குள்ள மக்கள், இங்குள்ள மோடி அரசு. யாரு பாகிஸ்தானோ கத்தாரோ யாரும் கிடையாது. இதை புரிந்து கொள்ளக்கூடிய தருணம் வந்திருக்கிறது. அதை இந்த செய்தி வந்து it's a subtle message. வெளியில பார்த்தா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த செய்தியும் இங்கு உள்ள பயங்கரவாதத்தை நாடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அன்பர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை சொல்கிறேன். ஆகவே நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இந்திய வெளியுறவுத்துறைக்கும் நம்முடைய நாட்டுக்கும் கிடைத்த வெற்றியாக இந்த செய்தியை பார்க்கிறேன்.